உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான முட்டைக்கறி பார்க்க போகிறோம். ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் செம்ம ஆப்டான காம்பினேஷன். ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு முட்டையை எடுத்து வேக வச்சுக்கிறேன். ஒரு தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முட்டை நல்லா வெந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு தோலெல்லாம் உரித்து வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க முட்டையை. இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய், இது மூணுத்தில் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டையும் நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை ரெண்டுத்தையுமே எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து பால் எடுக்க போகிறோம். ஸோ தேங்காய் சில்லு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு சேர்த்துருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி விட்டு அது நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து மசாலாஸ் சேர்த்துக்கலாம். மசாலாஸ் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சேர்க்குறேன். கல்லுப்பு வந்து டேஸ்ட்டுக்கு சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். ஃபஸ்ட்டு அந்த மசாலா நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ எல்லாத்தையும் குழம்பு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குழம்பு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில்.
ஸோ இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து நான் கரம் மசாலா சேர்க்குறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்துட்டு ஒரு வாட்டி எடுத்தால் போதும். திக்கான தேங்காய் பால், தண்ணியான தேங்காய் பால் அப்படிலாம் இல்லாமல் ஒரே ஒரு வாட்டி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து கொஞ்சமாக சுண்டி இருக்கணும். ஸோ இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம முட்டை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த முட்டையை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்துட்டு லைட்டாக, ரொம்ப லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விடும்போது அந்த மசாலாலாம் அந்த முட்டையில் போய் சேரும். அதனால் லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பால், அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு முட்டை லை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடினா சூப்பரான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் வந்துட்டு சூப்பராக முட்டைக்கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ க மேலே வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். இந்த முட்டைக்கறி வந்துட்டு சப்பாத்திக்கு, பூரிக்கு, அடுத்தது வந்துட்டு ஆப்பத்துக்கு, அப்புறம் இடியாப்பத்துக்கு, இதுக்கெல்லாம் செம்ம ஆப்டான காம்பினேஷன். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு கோதுமை இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். ஸோ அதோடு இதை செஞ்சது தான் இது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.